உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக வாழணும்னு நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு vlog. காலையில் டெய்லியுமே தூக்கம் எழும்பின உடனே இப்படியே போய் காலையில் பச்சை பச்சை இந்த சீனரியை பார்க்குறது தான் வழக்கம். அதுக்கப்புறமா தான் வந்து அடுத்த சமையல் வேலையை ஆரம்பிக்கிது. இன்றைக்கி அப்படியே வெளியே ஒரு விசிட் அடிச்சுட்டு வந்து காலையிலே பரபரப்பாக சமையல் ஆரம்பிச்சுட்டு என்னை ரொம்ப ஏர்லியராக இன்னும் இதுவரை இல்லாத விதமும் என்னை வந்து காலையில் எழும்ப வேண்டிய மாதிரி என்னை வந்து என் பையனோட first day to school. அது என்னென்ன வந்து எஜுகேஷன் எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஹியூமன் பீயிங்ஸ்னால் ஒரு மூணு வயசு ஆயாச்சுன்னா அப்படியே ஸ்கூலில் கொண்டு விட்டுற வேண்டியதான், படித்து வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னையுமே அப்படி தான் நான் வந்து ஸ்கூலில் சேர்த்தாச்சுன்னே போக போகிறாரு. எனக்குமே ரொம்ப சேலஞ்சிங்கானது. ஏன்னா ரெண்டு பேரையும் ஸ்கூலுக்கு விடணுமா, ரெண்டு பேரும் எதுவுமே தெரியாது. ரெண்டு பிள்ளைங்களையும் உருக்கி ச சாப்பாடெல்லாம் கட்டி அந்த மாதிரி நானுமே கொஞ்சம் ஏர்லியராக எழும்பிட்டேன். முன்னெல்லாம் வந்து இப்போ வேறு வெக்கேஷனும் போயிட்டு இருந்தால் ரொம்ப லேட்டாக லேட்டாக எழும்பியே சோம்பலாயிட்டு வந்து காலையில் எழும்பி காலைல தண்ணியும் முட்டையெல்லாம் வச்சுட்டு பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சாச்சு. இவ்வளோ நாள் நம்ம ஹெல்த்தையும் கண்டுக்கிறதில்ல. இப்போ கொஞ்ச நாளாக என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது இந்த மாதிரி என்னென்னு வந்து இது வந்து கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வந்து டாக்டர்ஸ் எல்லாம் கூட ஒரு ஒன்று ரெண்டு டாக்டர்ஸ் சொல்லி காத்திருக்கேன், மரணத்தை தவிர வேறு எல்லா நோய்களையுமே குணப்படுத்தக்கூடிய இந்த கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்ச நாளாக இதை வாங்கி வந்து மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுட்டு வீட்டில் வந்து வேறு யாரும் குழந்தைங்க ஹஸ்பண்ட் எல்லாம் கொடுத்தா வந்து குடிக்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ஒன்றில் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து அதில் வந்து ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகத்தை போட்டுட்டு தண்ணி நல்லா சூடாக இருக்குமா அது கொஞ்சம் ஆறாது வரை அப்படியே வச்சுருப்பேன். வச்சதுக்கப்புறமா வந்து காலைல வெறும் வயித்துல இதை வந்து குடிக்கிற மாதிரி இதே மாதிரி ஃப்ளாக்ஸ் சீடு இது பண்ணலாம், இல்லைன்னா வந்து சப்ஜா சீடு அந்த மாதிரி ஏதாச்சும் சியா சீடு அந்த மாதிரி அப்பப்போ எடுக்கிறது. அதனால் வந்து காலையில் என்ன அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பொடி பண்ணி வச்சுருந்தா தீர்ந்து புதுசாக தான் என்னைய பொடி பண்ணி பாட்டிலில் வச்சுருந்தா கொஞ்சம் நாளத்துக்கு இருக்கும். அதை வச்சுட்டு வந்து இப்போ வந்து க நேற்றுக்கே பாலை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ எல்லாம் தனியாக வந்து நெய் வாங்குறதில்ல. நெய் வாங்குறதுக்குன்னே ஒரு பெரிய செலவு. ஏன்னா வந்து பால் டெய்லியுமே ஒரு லிட்டர் வாங்குகிறோமா, அந்த வந்து பாலாடை எடுத்து நெய் அழகாக ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலாடையெல்லாம் கலெக்ட் பண்ணி நைட்டே வந்து பாலை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் எடுக்கும்போது அந்த பாலாடை மிதந்துருக்கும் இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டு நாம் வந்து நெய் ப்ரிப்பேர் பண்ணலாம். நெய் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதனால் அதை எடுத்து வச்சுருந்தேன். அல்லது இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலில் வச்சு ஃப்ரீசரில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சாச்சுன்னா நாசம் ஆகாமல் இருக்கும். வந்து இப்போ வந்து ஒரு பால் வாங்குறதுலேயே அந்த நெய்க்கு காசுமே அதில் டேலியான மாதிரியே இருக்கும். அது சேர்ந்து போகும். தனியாக வந்து நெய் வாங்குறதுக்கு செலவில்லை. அந்த மாதிரி அடுத்த வந்து பாலையும் காய்ச்சிட்டு என்ன தான் நம்ம வீட்டில் வெரைட்டியாக வச்சாலும் ஏன் குழந்தைங்க வந்து சாப்பிட்றது ஒரு பிரியாணி ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ். ஃப்ரைட் ரைஸ்னால் அவங்களும் என்னென்னா வந்து நெய்யில் முந்திரி ஏலக்காய் இது முந்திரியும் அப்புறமா திராட்சை எல்லாம் போட்டு வதக்கி இந்த சோறை எடுத்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போதும். அதான் வந்து மோஸ்ட் ஃபேவரேட், அவங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. சரி என்னன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கும் அதுதான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் இன்னைக்கு வந்து கொஞ்சம் சீரக சம்பா அரிசி தான் போட்டிருந்தேன். அதையும் குக் பண்ண வச்சுட்டு காலைல வந்து ஆப்பம் கடலைக்கறி. இன்றைக்கி வந்து ஈஸியாக முடிக்கணும், ஃபஸ்ட் நாளே பெருசாக குக் பண்ணிகிட்டு இருந்தாச்சுன்னா டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மகளுக்கு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கே school திறந்தாச்சு. இன்னைக்கு வந்து கேஜிஸுக்கெல்லாம் எண்ணெய் தான். அப்படி வந்து அவள் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் போயிட்டாளா, அதனால நேற்றுக்கே போயிட்டான். இன்னைக்கு வந்து அடுத்தது இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக காலையிலேயும் அப்படி தான் ஆப்பம் கடலைக்கறியோட முடிச்சுட்டேன். ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருந்து அதில் வந்து தேங்காய் தண்ணி சோடா உப்பெல்லாம் கலந்து வச்சுட்டு அதையும் ஊற்றி எடுத்து எடுத்தாச்சு. வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அளவுக்கெல்லாம் எனக்கு டைமே இல்லை. பிள்ளைங்களை குளிப்பாட்டணும், அதுக்கப்புறமா நானும் குளிச்சுட்டு காலையில் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரமாக காலைல வந்து ஆப்பத்தையும் சுட்டுட்டு அப்புறமா அடுத்து வந்து அவங்கள குளிப்பாட்டெல்லாம் போயிட்டு இந்த லஞ்சு பேக்கும் பெருசு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு இது வரை மூணு டிஃபன் பாக்ஸ் வச்சு ஒரு லஞ்சு பேக் தான் இவ்வளோ நாள் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நீ வந்து அவனும் லஞ்சு பேக் ரெடி பண்ணணுமா, ரெண்டு பேரையும் சமாளிக்கணும். குழந்தைங்க என்னென்னா வந்து அவள் வந்து வீட்டில் அந்த எதுவுமே சாப்பிட மாட்டாள், பால் மட்டும்தான் குடிச்சிட்டு போவாள். முன்னாடியே அப்படி தான் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சுத்தமாக எடுக்கிறதே கிடையாது. எல்கேஜி போனதுக்கு அப்புறமா தான் காலையில் வந்து சாப்பிட ஆரம்பித்தானே சொல்லலாம். இல்லாமல் பால் மட்டும் குடிச்சிட்டு ஒரு பத்து மணி ஆகும் ஏதாவது ஃப்ரூட்ஸு ஸ்நாக்ஸு இல்லைன்னா எக் அந்த மாதிரி ஏதாச்சும் தான் சாப்பிடுவாள். எல்கேஜி போக ஆரம்பித்ததுலேருந்து காலையிலே கொடுத்து அனுப்பிடுவேன். ஒரு இட்லி இல்லைன்னா தோசை ஆப்பம் இடியாப்பம் ஏதாச்சும் பண்ணுறதுல ஒன்றும் கூட ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் ஏதாச்சும் வச்சு கொடுத்து விடுறது. சில நாள் பாதி சாப்பிடுவா, சில நாள் வந்து எல்லாம் சாப்பிட்ருக்கோம், சில நாள் அப்படி சாப்பிடாம வரும் வரும் முன்னெல்லாம். இப்போ எல்லாம் ஓரளவு பழகியாச்சு. இந்த வெக்கேஷனுக்குமே வீட்டில் வச்சு பால் கூட வந்து வேறு எதுவுமே பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை இட்லி எல்லாம் வந்து சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருமே குழந்தைங்க விஷயத்தில் வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். சரி நல்லா சாப்பிடலையே சாப்பிடலையேன்னு வளர வளர கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆயிடுவாங்க. அப்படியே அறக்க புறக்க இன்றைக்கி வந்து ரெண்டு லஞ்சு பேக்கில் எல்லாருக்கும் அவனுக்குமே சேர்த்து அவன் வந்து வீட்டில எல்லாம் ஊட்டி விட்டாச்சுன்னா சாப்பிடுவான். இன்றைக்கி வந்து கொஞ்சம் தான் சாப்பிட்ருந்தான். சரி காலைல அங்கே கொண்டு வச்சு ஃப்ரீயாக சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு அவனுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு அப்புறமா ஸ்நாக்ஸு வாட்டர் பாட்டில் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. சின்ன குழந்தைங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஸ்கூலுக்கு கூட போகிறோன்னா அவ்வளோ அழுவாக, நமக்குமே அவ்வளோ டென்ஷனாக இருக்கும். என் பொண்ணெல்லாம் கூட பார்த்திங்கன்னா முதல்ல எல்லாம் வந்து போக விருப்பப்பட்டான். ஆனால் ஸ்கூலில் கொண்டு விட்ட உடனே திரும்ப பார்த்து பார்த்து அழுக. அடுத்து கொஞ்ச நாள் வேன்ல எல்லாம் ஏற்றி விடும்போது எல்லாம் சரியான அழுகையாக இருக்கும். ஆனால் என் நேரே ஆப்போசிட்டு என் பையன். அப்போ எல்லாம் அவளை ஸ்கூலுக்கு விட்டப்போ நானே ஃபீல் பண்ணுவேன், இவனை நான் எப்படி ஸ்கூலுக்கு விடுவேன்? வீட்டில் என் ஹஸ்பண்டை கூட சொல்லுவேன், நான் எல்லாம் ஃபஸ்ட் டைம் நான் கொண்டு விடவே மாட்டேன், நீங்கள் தான் கொண்டு விடணும், நம்மளால் முடியாது, நம்ம அழுதுரும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ எல்லாமே நாமும் நினைக்கும் இன்னொன்று நடக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. அவன் செம்ம ஜாலியான அந்த க்ரௌடில் போனதுக்கப்புறமா சில பிள்ளைங்க எல்லாம் அழுதுட்டும் சினுங்கிட்டும் அப்புறமா பேரண்ட்ஸ் எல்லாம் ஹக் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு கொஞ்சம் அப்படியே போகிற நேரத்தில் கொஞ்சம் அப்செட் ஆச்சு. மற்றபடி அவன் வந்து ஜாலியாக போயாச்சு. அங்கே மேம் கூட்டிகிட்டு போயாச்சுன்னா திரும்பி பார்க்காதான் போகிறான். நானும் திரும்ப பார்ப்பான் பார்ப்பான்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு சரி என்ன பண்ணான்னு சொல்லிட்டு நாம் வந்து சரி ஸ்கூலு நல்லபடியாக அனுப்பியாச்சு படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்படி வந்து வீட்டு வந்த வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா காலையில் வந்து வீட்டில் வந்ததுக்கு அப்புறமா தான் சாப்பிட்டேன். சைட்லேயே வந்து சோறுக்கு தண்ணியை வச்சு அரிசியும் போட்டு அதை வெந்துட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப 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 சிம்பிளாக, இதுவரை பண்ணாத அளவுக்கு சிம்பிள்னு சொல்லலாம். சிம்பிளாக ஒரு தக்காளி சாதமும் ஒரு சாலை மீன், ஒரு நாலே நாலு சாலை மீன் தான் இருந்து அதையும் ஃப்ரை பண்ணியிருந்தேன். நாலு மீன் இப்போல்லாம் மீன் பயங்கரமான விலை. மீன் பற்றி தடை காலம்னு சொல்கிறாங்க. ஆறு சாலை மீன் நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தாங்க. நான் இல்லை ஐம்பது ரூபாய். பிள்ளைங்களும் சா சாலை மீன் பிள்ளைங்க வீட்டில் ஒன்றுனாலும் சாப்பிட மாட்டாங்க முள்ளுன்னு சொல்லிட்டு, இல்லை போதும்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபாய்க்கு எப்படியோ நாலு மீன் அடி வச்சு வாங்கின மாதிரி வாங்கிட்டேன். அதை கழுவி வைக்கவும் சோறுமே வெந்தாச்சு. அதை வந்து எடுத்து வடிச்சாச்சு. எங்கிட்டே நிறைய பேர் கேட்டிருக்காங்க மண்பானையில் கேஸில் வச்சு எப்படி சோறு வடிக்கிறீங்கன்னு. கொஞ்சம் அரிசி தான் போட்டிருக்கேன். எனக்கு ஒரு கப் போல் அரிசி தான், ஏன்னா ஹஸ்பண்டுக்கும் மட்டும்தான் சாப்பாடு. அதனால வந்து அப்படியே தூக்கி வந்து மது ம அப்படியே மறைச்சி வச்சு வேக வச்சுட்டேன். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாமியார் தான் சேர்த்து வந்து சோறு வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்டைல் ஆஃப் சாப்பாடு, வயசாகிட்டு ஒரு ஸ்டைல் ஆஃப் சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே ஹஸ்பண்டுக்கும் பிள்ளைங்களும் ஒன்று இன்னொரு மாதிரி கொடுக்கணும். ஸோ அவங்களே வந்து நாங்கள் தனியாக சமைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தனியாக சமைங்கன்னு விட்டாச்சு. சரின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் இந்த மாதிரி தான் சா தக்காளி சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக ஆக்கியாச்சு சாப்பாடையும். அதாவது தக்காளி சாதத்தை வந்து சோறை வடித்து வச்சுட்டேன்னா அதை வந்து அப்புறமா பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு, கொஞ்சம் சோம்பு கூட போட்டிருக்கேன். நான் அப்போ போட மறந்தேன், அப்புறமா போட்டேன். பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறமா தக்காளி. தக்காளி சாதம்னால ரெண்டு நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துட்டேன். உப்பும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மூடி வச்சாச்சுன்னா நல்லா குக் ஆயிரும். அதுக்கப்புறமா திறந்து தக்காளி நல்லா மசிச்சு வித்துற வித்துறணும். இல்லைன்னா வந்து அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். தக்காளி வே நல்லா வந்து வெந்திருக்கும். அதை வந்து மசிச்சு வித்தாச்சுன்னா நல்லா நைஸாக ஆயிரும். இது கூட வந்து கொஞ்சமாக மசாலா சேர்க்கணும். ஒன்றும் இல்லை, கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்தா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், அப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள், அடுத்து கொஞ்சம் கரம் மசாலா. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் தக்காளி சாதம். லஞ்சு பாக்ஸ் ரெசிபிக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அதை அப்படியே போட்டு வதக்கிட்டு கொஞ்ச நேரம் மறுபடியும் அந்த க இது பொடியோட பச்சை வாசனை போகிறதுக்கு மூடி வச்சுட்டு சைட்டில் வந்து மீனையுமே பொரிச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி நாலே நாலு சாலை மீன் தான், அதையுமே பொரிக்க போட்டாச்சு. அது அந்த அந்த கேப்லேயே வந்து தக்காளி சாதம் அந்த மசாலா எல்லாம் பிடிச்சி ஓரளவு ரெடியாக இருக்கும். எடுத்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு ஆல்ரெடி தேவைக்கேற்ற மாதிரி போட்டுட்டேன். உப்பு சேர்த்து அப்போவே சேர்த்து தான் போட்டேன். அடுத்து வந்து வதச்சி வச்சுருக்கேன் இல்லையா சாதம். சாதம் சூடோடு இருக்கும்போதே எடுத்து அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சுன்னா ஈஸியாக சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. நம்ம வந்து லஞ்ச் பேக்கும் கொண்டு போகலாம், இல்லை வேறு எங்கேயாவது நம்ம போகிறோம்னா கூட ஈஸியாக பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். லெமன் ரைஸு, கர்ட் ரைஸ் இந்த மாதிரியெல்லாம். அப்படின்னே தக்காளி சாதத்தையும் வச்சுட்டு மீனும் மீனும் பொரிச்சிருந்தா அதையும் வச்சு அந்த ரெண்டு மட்டுமே வச்சு தான் இன்றைக்கி சாப்பாடு. குழந்தைங்களுக்கு வந்து சொன்னேன் இல்லையா கீ ரைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அதனால் இனி இனி கொஞ்ச நாள் இப்படியே தான் ஓடிடும் போல் இருக்குது. ஏன்னா வந்து அவங்க வந்து சோறு சாப்பிட்டாங்க, நம்ம வந்து காலையிலே சோறு வச்சு ஏதாச்சும் வெரைட்டியாக வச்சிடலாம் சொல்லிட்டு அவங்க என்ன கேட்டாலும் ஃப்ரைட் ரைஸ் தான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். பொண்ணு நேரமே அப்படி தான். அப்படி வந்து இப்போ இப்படி ஆக்கியாச்சு. இனி அப்புறமா பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யலை. மத்தியானம் வர அந்த இந்த தக்காளி சாதமும் மீனும் தான் அப்படியே உட்காந்துட்டு இருந்தது. பையன் காலையில் ஸ்கூலுக்கு போனானா மூத்த பிள்ளைங்கெல்லாம் போகும்போது நமக்கு வந்து ரெண்டு பேர் இருக்கிற வீட்டில் ஃபஸ்ட்டு பேபியெல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த அளவு அப்போவுமே ரொம்ப ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா அவள் எதுவுமே சாப்பிட மாட்டாள். அப்போல்லாம் வீட்டில் வந்து ஒரு நாள் கூட ஒரு சில நாள் வந்து ஒரு ரைஸ் கூட அவள் சாப்பிட மாட்டாள். அந்த மாதிரி இருந்த பிள்ளை வீட்டில் ஸ்கூலில் போய் என்ன சாப்பிடுவோம் அப்படிங்கிற ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி என்னென்னா ரொம்ப வீட்டில் யாருமே இல்லையா, ஸ்கூலுக்கு கொண்டு வந்துட்டு வீட்டில் வந்தாச்சுன்னா twenty four bar seven cartoon ஓதுற டிவி இன்றைக்கி வழக்கத்துக்கு மாறாக வந்து நியூஸ் ஓடிட்டுருக்கு. அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. சாயங்காலம் வர வெயிட் பண்ணேன். சாயங்காலம் அக்கா வரும்போது ஸ்கூலில் வந்து சேர்த்து அதே வேன் நம்பர் ஃபைவ்னு சொல்லிட்டு கொடுத்து அப்படியே வர சொல்லிட்டோம். ஈவினிங் பார்த்ததுக்கப்புறமா தான் சமாதானம். அப்படியே ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. இன்றைக்கி இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒர்க்கிங் உமன்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி ரொம்ப எல்லாம் தெரியாது. ஏன்னா அவங்க காலையிலே வேலைக்கு போய் பழகியிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து home maker அதுவும் ஃபுல்லாக வீட்டில் இருந்துட்டு school போகும்போது ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி இருக்குது. நான் மட்டும் இல்லை, எல்லாருமே இப்போ புதுசாக விட்டுருக்க பேரண்ட்ஸு கரண்டாக இதை தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து எல்லா அம்மாக்களுமே இதை வந்து லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுறது தான். கொஞ்ச நாள் அப்படி நமக்கும் போரிங்காக இருக்கும். நிறைய கூட ஷார்ட்ஸ் போட்டிருந்தாப்ப சொன்னாங்க, ஏன்டா ஸ்கூலுக்கு சேர்த்தா அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நாள் போயாச்சுன்னா எல்லாம் பழகிரும். வாழ்க்கையில் இதுவுமே ஒரு எல்லாம் கடந்து போகும், இதுவுமே அதில் வந்து ஒரு பார்ட் அந்த மாதிரி தான். அந்த ஜாலியாக வந்தாங்களா, வந்ததுக்கப்புறமா இப்போ எல்லாம் வந்து அவளுக்கு அவங்க எதுவுமே தனியாக ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை. இப்போ கொஞ்ச நாளாகவே மேங்கோ சீசன் போயிட்டுருக்கா, ரெண்டு பேருக்குமே மேங்கோ ஃபேவரேட்டு. அதை கட் பண்ணி கொடுத்துட்டு இது பலா மரத்தில் வந்து ஒரு இது வந்து சக்கை மரம், நாங்கள் வந்து சக்கை சக்கான்னு தான் சொல்லுவோம். பலா மரம் சொன்னால் தான் வெளியே எல்லாருக்கும் புரியும். இது வந்து பலாப்பழம் வந்து பழுத்துன்னுட்டு இந்த இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது சக்கை, பெருசு பெருசாக காய்க்கும். இப்போ என்னன்னு தெரியல, இந்த சீசன் எல்லாம் மாறினாலே என்னன்னு தெரியல. அப்புறமா சில சக்கையெல்லாம் வந்து ரொம்ப குட்டியாக இந்த பூச்சி தாக்குன மாதிரியெல்லாம் இருந்துச்சு. சக்கையே இப்போ பூச்சி தாக்கியாச்சு போல் அந்த மாதிரி இருக்குது. அப்புறமா ஒன்று பழுத்துனுச்சா அதை வந்து யானி வச்சு ஏறி ஹஸ்பண்ட் தான் வந்து ஒரு தோத்தை வச்சு கட் பண்ணி விட்டாங்க. அப்படியே கீழே வந்துருந்து அதில் வந்து ஒரு கொத்துலேயே நாலு என்ன இருந்துச்சு, ஒன்று தான் நல்லா பழுத்து இருந்துச்சு, மிச்சம் எல்லாம் பச்சை தான். கூட்ட வைக்கலாம், இல்லைன்னா வந்து சிப்ஸ் போடலாம், சிப்ஸ் எல்லாம் போட்டால் யாருக்கும் பிடிக்காது, குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு சிப்ஸ் போடலான்னு சொல்லிட்டு நாலு சக்கையும் சேர்த்தே பறித்து போட்டுட்டாங்க. அப்படியே வந்து கோழி கூட்டுது ஒரு போர்ஷன் வந்து இந்த கோழியெல்லாம் வெளியே விட்டாச்சுன்னா நாய்கள் எல்லாம் தூக்கிட்டு போயிடும். அதனால கொஞ்சம் இடத்த சுற்றி அப்படியே வேலி போட்டு உள்ளாடியே கோழி கூடை வச்சு அடைச்சி போட்டிருப்போம். கொஞ்ச நேரம் எல்லாம் வெளியே அவுத்து விட்டுருக்கோம். அந்த நேரம் சில நேரம் வந்து நாயெல்லாம் வந்து துரத்தும். அந்த கோழி கூட்டுக்கு உள்ளாடி தான், அந்த வேலிக்கு உள்ளாடி தான் சக்கையும் வந்து விழுந்தது. நல்ல வேளை அந்த குருவி கூடெல்லாம் இருக்குது, அதுக்கு மேலே படலை. அப்படின்னு வந்து சக்கையை சிப்ஸு போடலான்னு சொல்லிட்டு சக்கை வெட்டி எடுத்துட்டேன். நீ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, சாயங்காலம்லாம் எதுவுமே பண்ணலை. பிள்ளைங்க மூணரை மேலே ஸ்கூலில் ஆனாலும் இது பறிக்க அப்போவே நாலு நாலரை எல்லாம் ஆயிட்டு. என்ன பண்ண, என்னையே போடவா இல்லை நாளே போடவான்னு யோசித்தேன். சக்கையை வெட்டி சிப்ஸ் போடலான்னு சொல்லியாச்சுன்னா பின்ன பிள்ளைங்களுக்கு பயங்கர ஹாப்பி, சிப்ஸ் போடுங்க சிப்ஸ் போடுங்கன்னு சொல்லியாச்சு. பின்ன வந்து நீ போட்டுடலாம், இனி வந்து நைட்டு சாப்பாடு கொஞ்சம் லேட் ஆகும் அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சக்கையை வெட்டி ஒரு சக்கை வந்து நல்லா கேடு மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் எல்லாம் அப்படியே வேஸ்ட்டு. ஆனால் ஓரளவு விளைஞ்சிருந்து சக்கை பருக்கலை. ஏதோ வந்து இந்த பூசணிக்காய் இந்த புடலங்காய் வெ வெள்ளரிக்காயெல்லாம் வீட்டில் வைக்கும்போது நல்லா பூச்சி வரும். அந்த மாதிரி இப்போ சக்கையிலையும் பூச்சி வந்த மாதிரி இருக்குது. எல்லோரும் சேர்ந்து உட்காந்துனா மாமியார் ஒரு சைட்லேருந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பிள்ளைங்களும் அப்படியே சொலையை பறிக்கிறது, சொலைக்குள்ளாடி இருக்கிற சீரை எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்துருந்து அப்படியே சிப்ஸுக்கு அரிஞ்சு எடுத்துட்டேன். சக்கை சிப்ஸ் நல்லா இருக்கும். எங்கள் வீட்லேயுமே ரொம்ப எல்லாருக்கும் ஃபேவரேட் தான். வாழைப்பழ சிப்ஸு, கிழங்கு சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்ற மாதிரி இதுவும் நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. அதுவும் சீசன் டைமில் இந்த மாதிரி நம்ம வீட்லேயும் போ வீட்டிலேயே போடுற சக்கை சிப்ஸ் இன்னும் நல்லா இருக்கும். சரி சிப்ஸு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெய் சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த சக்கை வத்தலுக்கு நம்ம வந்து இது வாழைக்காய் கிழங்கெல்லாம் சிப்ஸ் போடும்போது நம்ம ஸ்லைசரில் ஸ்லைஸ் பண்ணுவோம். இது என்னென்னா வந்து நம்ம நைஃப் வச்சு தான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்கணும். அப்படி வந்து கொஞ்சம் ஆயிலும் தாராளமாக ஒரு ரெண்டு கப் போல் ஊற்றிருந்தேன். ஏன்னா தான் நல்லா ஃப்ரை ஆகி கிடைக்கும். ஆயில் கொஞ்சமாக ஊற்றியாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுட்டு அதில் டைம் ஆன மாதிரி இருக்கும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிலை சேவ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்டெப்பில் முடிகிறத மூணு நாலு ஸ்டெப் வரை நீட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பிறகு தான் யோசிப்பேன், இங்கே ஆயில் வேஸ்ட் ஆகும்னு யோசிச்சாச்சுன்னா அங்கே கேஸ் எரிஞ்சிட்டே இருக்கும், கேஸ் வேஸ்ட் ஆகும், நம்ம டைம் வேஸ்ட் ஆகும். இப்போ எப்படின்னா கொஞ்சம் ஆயில் வந்து மீதம் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை ஆயிலை கொஞ்சம் தூக்கி எக்ஸ்ட்ராவாக ஊற்றி சீக்கிரமாக ஃப்ரை பண்ண பார்ப்பேன். சரி கேஸை மிச்சப்படுத்தலாம், இல்லைன்னா நமக்கு டைம் சேவிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொரிச்ச அப்போவே என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இது சிப்ஸ் எல்லாம் பண்ணும்போது சிப்ஸ் எல்லாம் ஸ்லைஸ் பண்ணிவிட்டு உடனே கொஞ்சம் வந்து உப்பு போட்டுருவேன். டெய்லி வந்து பொடி உப்பு தான் போடுவேன். இன்றைக்கி என்ன சரி கல் உப்பு தானே நமக்கு ஹெல்த்தி, ரெண்டுமே யூஸ் பண்ணுறதான், கல் உப்பு போடலான்னு போட்டால் எண்ணெயில் வந்து உப்பு கரையவே இல்லை. சிப்ஸை அரிச்சு எடுத்தாப்போ உப்பும் சேர்ந்து வருது. சிப்ஸ்லேயுமே பெருசாக உப்பு பார்த்த மாதிரி இல்லை. ஆனால் உப்பெல்லாம் ரொம்ப தேவையில்லை. இனி வந்து காரம் எதுவும் போடலை. என்னென்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து எரிப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போட்டு மட்டும் பொரித்து கொடுத்தாச்சுன்னா அவங்க வந்து சீக்கிரமாக பொரிக்க பொரிக்க காலி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி இன்னைக்கு சிப்ஸை போட்டாச்சு. சிப்ஸை போட்டு முடிக்கவே வந்து நல்ல டைம் ஆயிட்டு நல்லா வந்து சைட்லேயே அந்த ஆயில் நிறைய மீதம் வருதா. இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் தான் இப்போ பண்ணுறதா இருந்தது. காலிஃப்ளவர் சும்மா குழம்பு வைக்கலாம்னு நினச்சேன். சரி மஞ்சூரியன் மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு சைட்லேயே அதுக்கும் மசாலா எல்லாம் விரைய வச்சுட்டு அந்த சிப்ஸை பொரித்து முடிக்கவே அந்த எண்ணெயில் வந்து இந்த காலிஃப்ளவரையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து வந்து சைட்லேனே சப்பாத்தி தான் பண்ணணும் நைட்டுக்கு. அதனால வந்து ச சப்பாத்தி மாவையெல்லாம் சைட்டில் விரவியாச்சு. டீட்டெயிலாக வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தால் வந்து டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் எவ்வளோ நேரம் தான் கிச்சனில் நின்றுட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைட்லேயே பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு காலிஃப்ளவர் ம இது காலிஃப்ளவரையும் பார்த்து எண்ணெய் இருந்தால் பார்த்தா அப்போ மஞ்சூரியன் பண்ணலான்னு இறங்கியாச்சு. ஆனால் பிறகு தான் பார்த்தா டொமேட்டோ சாஸும் இல்லை. சரி கொஞ்சம் தக்காளி எல்லாம் எக்ஸ்ட்ராவாக அரிஞ்சு போட்டு வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைட்லேயே சப்பாத்தியும் ரெடி பண்ணி பண்ணி இன்றைக்கி காலிஃப்ளவர் மஞ்சூரியன் தான் ரெடி பண்ணியிருந்தேன் நைட்டுக்கு.
ஏதாச்சும் பண்ணும்போது வீட்டில் ஒரு திங்ஸ் இருக்கா ஒரு திங்ஸ் இருக்கான்னு பார்த்து பார்த்து தான் பண்ணணும். சில டிஷ்ஷெல்லாம் எப்போ எல்லாமே எல்லாமே எப்போ இருக்காதா. இன்றைக்கி கேப்சிகம் இருக்கான்னு யோசித்தேன், சோயா சாஸ் இருக்கான்னு யோசித்தேன். ஆனால் வந்து டொமேட்டோ சாஸ் இல்லைன்னு ஞாபகம் இல்லாமல் போச்சு. சரி, இருந்த டொமேட்டோ எல்லாம் வச்சு நல்லா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வழியாக வந்து ஒரு ஓரளவு காலிஃப்ளவர் மஞ்சூரியனை ரெடி பண்ணிவிட்டு சைட்லேயே சப்பாத்தி எல்லாம் தேய்ச்சி போட்டுட்டேன். இப்போ வந்து சப்பாத்தி மாவுமே பொரிச்சு வச்சுருந்ததெல்லாம் தீர்ந்துட்டு கொஞ்ச நாளாக வந்து ரேஷன் கடை மாவில் தான் போயிட்டுருக்கு. சில நாள் வந்து ரேஷன் கடையிலேயே மாவு கிடைக்கும் இல்லையா, அந்த கோதுமை மாவு ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுருந்தா சில நாளெல்லாம் மைதா மாவில் சுத்த மாதிரி இருக்குது சப்பாத்தி எல்லாம். அப்படி இன்னைக்கு இதுதான் ஒரு ஃபஸ்ட் டே டு ஸ்கூலும் அந்த ஸ்கூலோடைய cooking எல்லாம் இப்படி தான் போச்சு இன்னைக்கு. அப்படி இந்த சப்பாத்தியும் காலிஃப்ளவர் மஞ்சூரியன் சமையல் எல்லாம் முடிச்சு வச்சுட்டு சைட்டில் வந்து இப்போ புதுசாக கொஞ்ச நாள் வந்து இந்த ஹோம்ஒர்க் வராது, என்ன ஹோம்ஒர்க் வருதுன்னு தெரியல. பை பொண்ணுக்கு தான் ஹோம்ஒர்க்கு, பையனுக்கு ஹோம்ஒர்க் கிடையாது. அதுக்கப்புறமா க்ளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணியாச்சுன்னா இன்றைக்கி வந்து இன்றைக்கி கூட வேலையும் முடிஞ்சிடும். இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய், thanks for வாட்சிங்.